அகில இந்திய அளவிலான எல்ஐசி மகளிர் மாநாடு மதுரை தமிழ்நாடு ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த மகளிர் மாநாட்டில் பெண் காவல்துறை அதிகாரி, பெண் வழக்கறிஞர்கள், சிறந்த பெண் தொழில் முனைவோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தமிழ்நாட்டில் இருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பெண் முகவர்கள் இதில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் அரசு பணிகளில் உள்ள மகளிருக்கு பேறுகால விடுமுறைகள் அளிப்பது போல் பெண் எல்ஐசி முகவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்க வேண்டும், பெண் முகவர்களுக்கு குழு காப்பீடு திட்டம் வழங்க வேண்டும். மேலும் அகில இந்திய அளவில் முகவர்கள் குடும்பத்திற்கு குடும்ப நலநிதி உருவாக்க வேண்டும். மேலும் பெண் முகவர்கள் சிறப்பாக வணிகம் செய்து வருகின்றனர். அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக எல்ஐசி அவர்களுக்கு முன்னுரிமை மற்றும் சலுகைகள் வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர்.
இந்த லோன் ஆப் அப்படிதான். லோன் கேட்டு மெசேஜ் வந்தாலோ சிரமப்படாம நேரடியாவே போயிருங்க. போய் நேரா போய் பாத்துருங்க. பார்த்து கேளுங்க. பேங்க் மேனேஜர், சார் இப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்கு சார், 2000 சொல்லுவாங்க. இபி ஆஃபீஸ்ல சார் நான் பில் கட்டிட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணலாமா? அதாவது மதுரை கோட்டத்திலேயே அகில இந்திய அளவிலே சிறப்பாக ஒரு எடுத்துக்காட்டான பெண்களுக்கான மகளிர் மாநாடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே முதல் கோரிக்கையாக மகளிருக்காக மகளிர் முகவர் பணியில் இருக்கும் பொழுது பேறுகால விடுப்பு மாதிரி அரசு ஊழியர்களுக்கு பேறுகால விடுப்பு கொடுப்பதில் போல் புது வணிகத்தில் அவர்களுக்கு ஒரு கன்செஷன் கொடுக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. ஏன்னா அவர் வந்து கிளப் மெம்பராக இருந்தாலோ முகவாண்மை வந்து பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு ஒரு கன்செஷன் வேணும் என்பது முதல் கோரிக்கை. அடுத்தது, முகவர் பணியில் இருக்கும் வரை குழு காப்பீடு குரூப் இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக வயது வரம்பின்றி அவர் வணிகம் கொடுக்கும் வரை கொடுக்க வேண்டும் என்பது அடுத்த கோரிக்கை. அடுத்து அனைத்து முகவர்களுக்கும் இப்போ வந்து கிளப் மெம்பருக்கு மட்டும் மெடிக்ளைம் கொடுக்குறாங்க, அனைத்து முகவர்களுக்குமே மெடிக்ளைம் கொடுக்கணும் அப்படிங்கிறது முகவர் கோரிக்கை. இந்த லியாஃபி முகவர் சங்கம் முகவர் இறந்தால், ஒரு முகவர் பணியில் இருக்கும்போது இறந்தால் அவர்களுடைய குடும்பத்துக்கு 50,000 அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. அதுபோக அன்னை ட்ரஸ்ட் மூலமாக எஸ் மரியலூயிஸ் என்பவர் அன்பளிப்பாக ரூபாய் 10,000 வழங்குகிறார். இது அல்லாமல் நம்ம எல்ஐசியில லியாஃபில முகவர் சங்கத்துல மெம்பர்ஷிப்பா இருக்கிறவங்களுக்கு லைஃப் மெம்பர் 2,500 கட்டியிருந்தா ரூபாய் 25,000 கொடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு முகவர் பணியில் இருக்கும் பொழுது இறந்தால் 1 லட்சம் அவர்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு பண பயன் கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோக முகவர்கள் அலுவலகத்திற்கு வரும்பொழுது முகவர்களுக்கு என்ன ஒரு வசதி இல்லையோ அனைத்து கேட்கின்ற வசதிகளை செய்து கொடுக்கப்பட வேண்டும். அவர்களை உட்கார வைத்து சேவை செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அலுவலர்களுக்கு ஃபுட் கூப்பன் கொடுப்பது போல அன்றைக்கு அலுவலகத்துக்கு வருகின்ற முகவர்களுக்காவது உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். அதுக்கடுத்து அகில இந்திய அளவிலேயே முகவர்களுக்கென்று ஒரு தனி குடும்ப நல நிதி ஒரு குரூப், அந்த ஒரு ஃபண்டு ஏற்பாடு பண்ணி அதன் மூலமாக முகவர்களுக்கு பலனடைய செய்யுமாறு அந்த ஒரு பணியை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக முகவர் பணியிலே பெண்கள் சிறப்பாக வணிகம் செய்கிறார்கள். பிரதிநிதித்துவம் கொடுப்பதிலே எல்ஐசி நிர்வாகம் அவர்களை அழைத்து பிரதிநிதித்துவம் கொடுப்பதிலேயே ஒரு பின்னடைவு இருக்கிறது. அதனாலே முன்னுரிமை கொடுத்து இந்த பெண்கள் மாநாட்டிலே இந்த பெண்களுக்கான முன்னுரிமையை கொடுத்து அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு. ஒரு ஆண் முகவர் 5 பாலிசி கொடுத்தால் பெண் முகவர்கள் 4 பாலிசி கொடுத்தால் கூட அவர்களுக்கு ஒரு பரிசு என்று ஒரு சிறப்பு திட்டமாக கூட அறிவித்தால் பெண்கள் சமுதாயம் முன்னேறுவதற்கும் வருமானம் பெறுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்றைய தருணத்திலே இந்த விழாவிலே 4 குடும்பங்களுக்கு தலா ஒரு குடும்பத்துக்கு 50,000 வீதம் நிவாரணத் தொகை கொடுக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மொத்தம் 2 லட்சம் ரூபாய் இந்த கூட்டத்திலே கொடுக்க இருக்கிறோம் என்பதை சொல்லி உங்களுடைய அந்த பிரஸ் ரிப்போர்ட்டர் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் சார். என்னுடைய பெயர் எஸ் மரிய லூயிஸ், மதுரை கோட்ட லியாஃபி முகவர் சங்க தலைவர்.